இனியும் தி.மு.க கூட்டணியா? காங்கிரஸ் எடுத்த முடிவு இந்தியா கூட்டணிக்கு எழுதப்பட்ட முடிவுரை. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நாணயத்திற்கு பல அரசியல் பக்கங்கள் இருக்கின்றன. நாணய வெளியீட்டு விழா தமிழகத்தில் ஒரு அரசியல் புயலை கிளப்பியிருக்கிறது. இந்த புயல் திமுகவை மட்டுமல்ல, அதன் கூட்டணி கட்சிகளையும் புரட்டி போட தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் பல புது கணக்குகள் போடப்படலாம். கூட்டணி ஆட்சிக்கு போடப்பட்ட விதை என அரசியல் விமர்சகர்கள் கூற தொடங்கியுள்ளார்கள். தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான கருணாநிதிக்கான நாணய வெளியீட்டு விழா. முன்னால வாங்க Annamalai என உரிமையோடு ஸ்டாலின் வரவேற்றதில் தொடங்கி எமர்ஜென்சி கதைகள் சொல்லி ராஜ்நாத் சிங்கை துரைமுருகன் நெகிழச் செய்தது வரை விழாவில் பாஜகவிடம் வளைந்து குழைந்திருக்கிறது திமுக. சித்தாந்த ரீதியாக எதிரியாக இருக்கும் இரண்டு கட்சிகளும் திடீரென இப்படி ஒட்டி உறவாடி இருப்பது திமுக கூட்டணி கட்சிகளை மட்டுமல்ல, சிறுபான்மையினரையும் கடுப்பாக்கி இருக்கிறது. டேமேஜை சரி செய்ய இது மத்திய அரசு நடத்திய விழா, அதற்காகத்தான் மத்திய அமைச்சரை அழைத்தோம் என முதல்வரும் திமுகவினரும் ஏதேதோ உருட்டினாலும் இங்கு ஒன்றும் எடுபடவில்லை என்பதுதான் உண்மை நிலை. கூட்டணி கட்சிகளை கடுப்பேத்தும் அளவிற்கு நாணயம் வெளியீட்டு விழாவில் என்னவெல்லாம் நடந்தன. கருணாநிதியின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த அவர்கள் வரிசையில் நின்றபோது பின்னால் நின்று கொண்டிருந்த Annamalai யை முன்னால் வரச் சொன்னார்கள் அமைச்சர்கள் ஏவா வேலுவும் சேகர் பாபுவும். அருகில் நின்றிருந்த முதல்வரும் முன்னால வாங்க Annamalai என அன்போடும் உரிமையோடும் அழைத்தார். திமுகவின் நினைவிடத்திற்கு கூட்டணி கட்சியினர் யாரும் செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வெளியீட்டு விழாவில் பேசிய துரைமுருகன் எமர்ஜென்சி வெடியை கொளுத்தி போட்டார். அது காங்கிரசின் மேலிடம் வரை வெடித்துள்ளது. கண்டிப்பாக இந்த காங்கிரஸ் திமுக உறவை தகர்த்துள்ளார் துரைமுருகன். மேலும் தன் பேச்சை நிறைவு செய்யும் போது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரை வரவேற்கும் அதே வேளையில் நாணயத்தை வெளியிடும் பாதுகாப்பு அமைச்சருக்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அடுத்த வெடியை வெடித்தார். என்னடா இது, நாம் ஒன்றிய அமைச்சர் என்று தானே சொல்வோம், பொதுச் செயலாளர் மத்திய அமைச்சர் என்கிறாரே, நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு விட்டோமா என திமுகவினரே திகைத்தனர். இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாவல் அரணாக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களின் உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட இந்திய நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருப்பது மிக மிக பொருத்தமானதுதான் என்றார். முதல்வரின் பேச்சிலும் ஒன்றியம் காணாமல் போய் இந்தியாவே மேலோங்கி இருந்தது. திமுகவின் நாணய வெளியீட்டு விழாவிற்கு Annamalai யை முதல்வரே போனில் அழைப்பு விடுத்தார். ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு இரண்டாம் கட்ட திமுக தலைவர்கள் அமைச்சர்கள் மூலமாகவே அழைப்பு வந்தது. ஊரெல்லாம் பாக்கு வெற்றலை வைத்தவர்கள் மரியாதைக்கு கூட காங்கிரஸ் தலைவர் rahulgandhi யை அழைக்கவில்லை. திமுக ஃபைல்ஸ் திமுகவை முதல் ஆளாக விமர்சிக்கும் Annamalai க்கு முதல் வரிசையில் இடம் கொடுக்கப்பட்டது.
பாஜகவுடன் திமுக குழைவதை பார்த்த திமுக கூட்டணி கட்சிகள் வெறுப்பாகின. திமுக கூட்டணி கட்சிகளிடம் மட்டுமல்ல, மொத்தமாகவே நாணய வெளியீட்டு விழா பெரிய அளவில் சலசலப்பை உருவாக்கியிருக்கும் நிலையில் இது குறித்து தகவல்கள் வெளியாகி உள்ளது. பல்வேறு ரயில்வே திட்டங்கள், மெட்ரோ ரயில் பணிகளுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி வர வேண்டும். இன்னும் ஒன்றரை ஆண்டில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் தமிழக அரசியலில் சம்பளம் போடுவதே கேள்விக்குறியானால் அது மாநில அரசுக்கு பெரும் சிக்கலாகிவிடும். ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம் என செலவிட்டு வரும் மாநில அரசு தற்போது தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தையும் செலவிட்டு வருகிறது. இந்த திட்டங்களுக்காக ஒவ்வொரு மாதமும் மிகப்பெரிய தொகையை செலவிட்டு வருகிறது மாநில அரசு. மத்திய அரசின் நிதி உதவி இல்லாமல் இவற்றையெல்லாம் தொடர்ந்து செயல்படுத்துவது சாத்தியமல்ல. இது தவிர சில அரசியல் நெருக்கடிகளும் இரு தரப்பிற்கும் இருக்கின்றன. ஜாபர் சாதிக் வழக்கு, செந்தில் பாலாஜி ஜாமீன், அமைச்சர்களை சுற்றும் வழக்கு விசாரணைகள் என தொடர்ச்சியாக பல்வேறு சிக்கல்களை திமுக எதிர்கொண்டு வருகிறது. kanimozhi தமிழக அரசியலில் பயணம் செய்ய விரும்புவதால் துணை முதல்வர் பதவிக்கு udhayanithi க்கு செக். அதனால் டெல்லியில் kanimozhiக்காக முக்கிய பதவி வாங்க வேண்டிய நிலைமையில் உள்ளது திமுக. ஏற்கனவே சிஏஏ சட்டம் நிறைவேற திமுகவும் காரணமாக இருந்தது. அதேபோல் நாடாளுமன்றத்தில் வெளிநடப்பு என்கின்ற பெயரில் எதிர்ப்பை திமுக காட்டிக்கொண்டால் பல மசோதாக்களில் ஓட்டெடுப்பில் பாஜக சாதித்துக் கொள்ள முடியும். அதையெல்லாம் கணக்கிட்டுதான் இந்த நெருக்கம் உருவாகியிருக்கிறது என்றனர். மேலும் காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணியை முறித்துக் கொள்வது நல்லது என ரகசியமாக நடந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.